HEADLINES TV நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம ராகு கேது பெயர்ச்சி 2025 நடக்கக்கூடியதை பற்றி நாம் விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே ராகு என்ன செய்ய போறார், கேது என்ன செய்ய போறார், எந்த இடத்துக்கு வராரு, இவர் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா கெடுதல் பண்ணுவாரா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே இந்த வருஷத்துல 2025 மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத வகையில ஒரே சமயத்துல இந்த ஒரே வருடத்திற்குள்ளார 4 கிரகங்கள் அடுத்தடுத்த மாதங்கள்ல வந்து அடுத்தடுத்த நாட்கள்ல கூட வந்து பயிற்சி ஆகுது. முதல்ல வந்து சனி பெயர்ச்சியில துவங்குது. இது மார்ச் மாசமே சனி பெயர்ச்சிங்கிறது நிகழ்ந்துருது. மார்ச் கடைசியில ஏப்ரல்லேருந்து சனி வந்து உங்களுக்கு வேறு விதமான பலன்கள் கொடுத்துட்டு இருப்பாரு. கூடவே வந்து குரு வந்து மே 15ஆம் தேதி அவருமே பெயர்ச்சி அடைகிறாரு. ராகு கேதுவும் சேர்ந்துக்குது. அது வந்து மே 18 நிகழுது. ஏன் நம்ம இந்த பதிவை வந்து முன்கூட்டியே நம்ம கொடுக்குறோன்னா, உங்களுடைய லைஃப்ல இந்நேரமே மாற்றங்கள் நிகழ தொடங்கி இருக்கும். இது உங்களுக்கு பாசிட்டிவான மாற்றங்களா நெகட்டிவான மாற்றங்களா அப்படிங்கிறத நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இப்போதிலிருந்தே தயார் நிலையில் இருக்கணும். நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிற கிளாரிட்டி இருந்தால் தானே உங்களால் ஒரு விஷயத்தை வந்து ஜெயிக்க முடியும். அதற்காக தான் இந்த பதிவை நான் வந்து இவ்வளவு முன்கூட்டியே சொல்றேன். இன்னும் சொல்ல போனா இந்த பயிற்சி காலகட்டங்களையும் நீங்க வந்து ஜெயிக்கணும். லைஃப்ல வந்து நான் நல்லா இருக்கணும் சார், எனக்கு வந்து வாழ்நாள் முழுக்க நான் அவஸ்தைப்பட்டுட்டேன், கடனாளியாவே இருக்கேன், என்ன பண்ணாலும் சிக்கல் தீரலை, எல்லா சேனல்லையும் நான் பார்க்க பார்க்க ஒவ்வொன்றும் சொல்றாங்க, பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த வருடத்திலிருந்து உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கு இறைவன் உங்களை அழைத்து செல்வதற்காக தான் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்காருன்னு சொல்லுவேன். இந்த செகண்ட் இந்த பதிவை நீங்க பார்க்கறதுக்குமே இறைவனுடைய அருள் தான் காரணம். அது எப்படி நான் உங்களுக்கு வழிநடத்த போறேன் அப்படிங்கிறது ஒரு இலவச பொது பலன்களாக நான் சொல்வதாக இருக்கேன். அதை பத்தின குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில வருது, முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இப்ப பகுதிக்குள்ளார போலாம். சிம்மராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்கிறத இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த இடத்துல நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சனி குருவுடைய சூழ்நிலைகளும் எப்படி நல்லது பண்ண போகுதா கெடுதல் பண்ண போகுதாங்கிறதையும் நம்ம அலசி ஆராய போறோம். இப்போ குறிப்பாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 7ஆம் வீட்டிற்கு ராகு வருவதும் 1ஆம் வீட்டிற்கு கேது வருவதும் அவ்வளவு உகந்தது அல்ல. நிச்சயம் வந்து அது வந்து ஒரு ட்ரபிள்சமான ஒரு காலகட்டமாகவே இருக்க போகுது ராகுவினாலும் கேதுவினாலும். அதற்காக நம்ம வந்து பயந்துடணுமா, உண்மையிலே வந்து முழுக்க முழுக்க வந்து நமக்கு சரியில்லாத காலமாக இருக்க போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவசியம் இல்லை. அதுக்கும் ஏன்னா குரு வந்து உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான வீட்டிற்குள்ளார நுழையிறார். லாப குருவாக உங்களுக்கு வரப்போகிறார். அப்ப அவர் வந்து உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணுவார். உங்களுக்கு வந்து நிறைய இன்கம் வந்து கொண்டு வருவார் உங்க லைஃப்ல.
இது நாள் வரைக்கும் நீங்கள் எதிரே பார்த்திராத சோர்சஸ்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு ஃபண்ட்ஸ் வரும். அப்ப ராகுவினால் உருவாகக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் நீங்க யோசிக்கணும். இப்ப ஏழாம் வீட்டிற்கு ராகு வராரு அப்படிங்கும்போது ராகு வந்து குடும்ப ரீதியாக பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். ஃபேமிலி சைட்ல ஏதாச்சும் வாக்குவாதங்கள் வருது, சிக்கல்கள் வருதுன்னா நீங்க தான் முதல் ஆளாக விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, கேது என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய செலவினங்களை உண்டு பண்ணுவார். ஒரு பக்கம் ஃபேமிலி இஷ்யூஸு, அது நீங்க விட்டு கொடுத்து போங்க, அமைதியா போங்க, சால்வா ஸ்மூத்தா போகும் அப்படிங்கிற. இன்னொரு பக்கம் வந்து கேது வந்து ஒன்றாம் வீட்டிற்கு வருவதனால நிறைய எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வரும். ஒரு பக்கம் வந்து பிரயாண செலவுகளாலும் நிறைய உங்களுக்கு காசு விரயமாகும். நீங்க எதிரே பார்க்க மாட்டீங்க. ஊர்ல ஏதாச்சும் ஒரு துக்க காரியம்னாலும் நீங்க எவ்வளவு தூரமா இருந்தாலும் போய் தானே ஆகணும். அதே ஒரு கல்யாணத்துக்கு திடீர்னு பத்திரிக்கை வச்சாலும் நீங்க அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி தானே ஆகணும். ஸோ அதெல்லாமே வந்து ஒரு விரயம் தான். ஆனா அதற்கான அமௌண்ட்டை வந்து குரு வந்து கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கவே போகிறார். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு 15ஆம் தேதியே அவர் வந்து பெயர்ச்சி ஆயிடுறார். அப்ப மே 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு உங்களுக்கு நன்மையும், இன்னொரு பக்கம் வந்து ராகு கேது வந்து மே 18 பெயர்ச்சி ஆகுறாங்க. அவங்க வந்து நிறைய கொஞ்சம் ட்ரபிள்ஸும் கொண்டு வர போறாங்க. ஸோ குரு கொடுக்கக்கூடிய காசு பணம் அப்படிங்கிறது தான் முக்கியம் உங்களுக்கு. ஏன்னா பணம் பொன்னவன்னு சொல்லக்கூடிய வாக்கு ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு வந்து உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வராருங்கும் போது அவர் கொடுக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை ரொம்ப நன்றாக நீங்கள் பிரில்லியண்டா பயன்படுத்தலாம். அப்ப பிரில்லியண்டா பயன்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? விரயங்களை சுப விரயங்களாக வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தவரை அனாவசிய பிரயாணங்களையோ அனாவசிய ஒரு செலவினங்களையோ, இப்போ நம்ம வந்து இப்போ 1 லட்ச ரூபா குரு நமக்கு கொடுக்குறாருங்கும் போது அந்த 1 லட்சத்துக்கும் போய் நம்ம ஒரு ஐபோன் வாங்குறீங்கன்னா அது விரய செலவு தான். அதை வந்து நீங்க வந்து ஒரு தங்கமாக நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து உண்மையிலே வந்து ஒரு ஆதாயமான ஒரு செலவு தான், இன்வெஸ்ட்மெண்ட் தான் அது. அது மாதிரி வச்சுக்கோங்க. குடும்ப பொறுப்புகள் வந்து கேதுவினால் மிக அதிகமாகும். ஏன்னா கேது வந்து உங்களுக்கு ஒன்றாம் வீட்டிற்கு வராருங்கும் போது இது நாள் வரைக்கும் நீங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு குடும்ப பொறுப்புகள்ங்கிறது வந்து கூடுதலாகும். நிறைய விஷயங்களை டேக் கேர் பண்றது மாதிரி இருக்கும். திடீர்னு உங்கள் வீட்டு பிள்ளைகள் வந்து வேற ஒரு டியூஷன் போகணும்னு நினைப்பாங்க, நீட்டு சேரணும்னு நினைக்கலாம் ஒரு சில குழந்தைகள். அல்லது உங்களுக்கே கூட வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஆஃபீஸ் வீட்டு ரெண்ட் வந்து அதிகமாயிரலாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சுமைகள்லாம் வந்து உங்களை வந்து அடையும். பட் அதற்கான வெகுமதிகள்லாம் இன்னொரு பக்கத்துல இருந்து உங்களுக்கு வரதான் போகுது. ஆனா இதுல எதுல நீங்க கூடுதல் கவனத்தோட இருக்கணும்னா, இந்த காலகட்டத்துல சனியும் அஷ்டம சனியாக சேர்ந்து கொள்கிறார். அஷ்டம சனி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமம் தான்.
கூடுதல் சுமைதான். ஆனா இது எல்லாத்தையும் நீங்க வந்து மிக எளிதாக கடக்கணும்னா மறுபடியும் குருவின் கால்களில் சரணாகதி அடையணும். இப்ப நான் சொல்லக்கூடியது கிரக குருவை கிடையாது, சித்தர் குருமகான்களை. அப்ப உங்களுக்கான சித்தர் குருமான்களுக்குரிய கஷேத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நீங்க வந்து திருச்செந்தூர் மூலவர் சன்னதிக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா லிங்கங்கள் இருக்கும். அது அத்தனையுமே வந்து ஒரு சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு இணையான ஒரு விஷயங்கள். அவங்க எல்லாமே வந்து ஒரு காலத்துல சித்தர் புருஷர்களாக இருந்து அந்த இடத்துல சமாதி அடைந்தவர்கள். நிறைய பேருக்கு அது தெரியாது. ஏதோ போனோம் பின்னாடி ஒரு நிறைய பேருக்கு சிவலிங்கம் இருக்கிறதே தெரியாது. அந்த மூலவர் சன்னதிக்கு பின்னாடியே வந்து இத்தனை லிங்கங்கள் வச்சிருக்காங்களே, அது என்னவா இருக்குங்கிற ஆராய்ச்சி கூட நிறைய பேருக்கு வந்திருக்காது. பட் இங்க இந்த மாதிரி கஷேத்திரங்களுக்கு போகும்போது இது மாதிரியான ரொம்ப பவர்ஃபுல்லான அதிர்வலைகள் மிகுந்த அந்த லிங்கங்களெல்லாம் நீங்க விசிட் பண்ணிட்டு வரும்போது குருவினுடைய பரிபூர்ண அருள், இப்ப நான் சொல்லக்கூடிய சித்தர் குருக்களினுடைய அருள் உங்களுக்கு அபரிதமாக கிடைக்கும். நீங்கள் தப்பித்து விடலாம். உங்களுடைய சிரமங்கள் கம்மியாக இருக்கும். உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவ்வளவு நேரம் நீங்க பார்த்தது உங்களுக்கான கோச்சார ரீதியான பொது பலன்கள். இது உங்களுக்கு மிக நல்லது பண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம், அல்லது கெடுதல் பண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம். நீங்க வந்து நல்லதை மிக அதிகப்படுத்தி கொள்வதற்கும் தீமைகளை குறைத்து கொள்வதற்கும் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, நீங்க வந்து உங்களுடைய பெயரை மிக சரியாக அமைத்து கொள்வது ஒரு மிகப்பெரிய தீர்வாக ஆகும். ஏன்னா இப்ப நீங்க நிறைய ப்ரோக்ராம்ஸ் நம்ம யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சில பேர் ராஜயோகங்கள் நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும்னு சொல்லி இருந்திருப்பாங்க. ஆனா ஒண்ணுமே நடக்கலையே சார் அப்படின்னு சொல்லி அழுது புலம்புபவர்கள் ரொம்ப அதிகம். அதற்கு காரணமாக என்ன இருக்கும்னா, உங்களுக்கு வந்து இந்த ஒரு நல்ல ஒரு காலகட்டத்துல இறைவன் வந்து உங்களுக்கு பென்ஸ்காரே பரிசளிச்சா கூட வண்டியில பெட்ரோல் இல்லைன்னா எப்படி வண்டி நகரும்? அதை வச்சுட்டு நீங்க என்ன பண்ண முடியும்? ஸோ அது மாதிரி தான் உங்களுடைய பெயரே வந்து ஒரு எந்திரம் மாதிரி, உங்களை இயக்கக்கூடிய மந்திரம் மாதிரி. ஸோ அது வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் சரியாக அமைந்திருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி இல்லை, எல்லா பெயர்ச்சி காலகட்டங்கள்லையுமே உங்கள் லைஃப் வந்து மாறும். உங்கள் லைஃப் வந்து அல்டிமேட்டாக வந்து உங்களுடைய, ஏன்னா விதி வந்து மாறணும் அப்படின்னா உங்களுடைய மதி மிக சரியாக வேலை செய்யணும். உங்களுடைய மதி மிக சரியாக, உங்களுடைய அறிவு மிக சரியாக வேலை செய்யணும்னா உங்களுடைய பெயர் சக்தி மிக்கதாக அமைந்திருக்கணும். உங்களுடைய பெயர் நல்லா அமைந்திருந்தால் மட்டுமே உங்களால் சரிவர இயங்க முடியும். ஸோ அதை வந்து நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்புறதா இருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பிறந்த தேதியையும் உங்களுடைய பெயரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட கீழே தெரிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் 3 நாட்களுக்குள்ளார அனுப்புவேன். இது முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு மாத்திரமே என்னால் தர முடியும். நேரமின்மை காரணமாக முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் தரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பிச்சி விடுங்க. இதில் யாரெல்லாம் வந்து வியாபாரம் துவங்கி எனக்கு வியாபாரம் டோட்டலாக வந்து டவுன் ஆகிடுச்சு சார், என்னால் வந்து போட்ட காசை கூட எடுக்க முடியல அப்படின்னு இருக்கிற நிலைக்கு இருப்பவர்கள் கூட உங்களுடைய வியாபார பெயரையுமே எனக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல் ஒரு சில பேர் குழந்தைக்கு பேர் வச்சிருப்பீங்க, அல்லது குழந்தையோட நலன் கருதி இருக்கக்கூடியவர்கள் உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதி, நேரம், நீங்கள் பெயர் வைத்திருந்தீங்கன்னா அந்த பேரையுமே கூட அனுப்பி வைக்கலாம். அது பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்களை சொல்கிறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், அது வந்து என்னுடைய கன்சல்டேஷன் ப்ரொசீஜராக இருக்கும். அது என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜருங்கிறத நான் அதில் சொல்கிறேன். பட் ஏற்கனவே பொருந்தி இருக்குன்னா மிக நாணயமாக நியாயமாக அது பொருந்தி இருக்குங்கிறதையுமே நான் சொல்லிடுவேன். உங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு சின்ன வாய்ப்பு, ஒரு இலவச ஒரு வாய்ப்பு தான் இது. ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸை அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பிறந்த தேதி, பெயர், வியாபார பெயர், குழந்தையுடைய பெயர் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் 3 நாட்களுக்குள்ளார தரேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு நான் பதில் அனுப்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.